அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் உருளைக்கிழங்கை வச்சு வடை செய்ய போகிறோம். எப்படி செய்கிறேன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்க தோலை எடுத்துகிட்டு அலசிட்டு துருவிக்கலாம். அரிஞ்சு வச்சுக்கிற வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா இப்படி பிணைஞ்சிக்கலாம். பச்சை மிளகா போட்டுக்கலாம். பூண்டு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா தூள் போட்டுக்கலாம். பொடியாக நறுக்கி வச்சுக்கிற கருவேப்பிலை போட்டுக்கலாம். அது கூட துருவி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை போட்டுக்கலாம். அது கூட மல்லி இலை போட்டுக்கலாம். கடல மாவு போட்டுக்கலாம். போதுமான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு தண்ணி தேவை கிடையாது, இப்படியே தான் கிளறணும். அவ்வளோதான், பிணைஞ்சி ரெடி ஆகிட்டு இனிமேல் வடையை தட்டி போட்டுக்கலாம். சட்டி காய்ஞ்சிட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், வடை ரெடி ஆகிட்டு எடுத்துக்கலாம். இந்த வடையை சாப்பாடு கூட வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி உருளைக்கிழங்கு வடை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சுதா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.